மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு முருகப்பெருமானை பற்றி நம்ம கொஞ்சம் சிந்திக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ணா தம்பி அப்படின்னு வரிசையாவே நம்ம போயிட்டோம்னா வாழ்வில் எல்லா வகையான நலன்களையும் எல்லோரும் சேர்ந்து நமக்கு வரு தருவார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். முருகப்பெருமானை பற்றி அடியேன் சொல்ல வேண்டும் என்பது கிடையாது. எத்தனையோ பேர் எத்தனையோ மகான்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள், நம்ம ரொம்ப எளிமையான சில கருத்துக்களை இன்றைக்கு நம்ம பார்க்கலாம். எளிமையான ஒரு குட்டி கதையை நம்ம இன்றைக்கு பார்க்கலாம். இன்றைக்கு நம்ம ஒரு குட்டி கதையை ஒரு அடியாரினுடைய வரலாறாக பார்க்க போகிறோம். யார் அந்த அடியார் அப்படின்னு பார்த்தீர்கள்னா அருணகிரிநாத பெருமானை பற்றி நம்ம இன்றைக்கு சிந்திக்க போகிறோம். அருணகிரிநாத பெருமான் இவரை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். என்ன கேள்விப்பட்டிருப்போம்? திருப்புகழ் எழுதினது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அப்ப இந்த திருப்புகழ் எப்படி வந்ததுங்கிற கதையை தான் நம்ம இன்றைக்கு சுருக்கமாக பார்க்க போகிறோம். அப்போ இன்றைக்கு நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்னா, நமக்கு நிறைய வேலைகள் இருக்கு, நிறைய பணிகள் இருக்கு, அதனால இறைவனை நம்மளால ஆஹ் நம்மளால சிந்திக்க முடியவில்லை, நம்மளால அவரை சென்று வணங்க முடியவில்லையே அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறோம். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, வேலையெல்லாம் முடிச்சுட்டு வேணா கோவிலுக்கு போகலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்றதை நம்மளே கேட்டிருக்கிறோம் இல்லைங்களா? இப்போ அருணகிரிநாதர் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப நேரம்லாம் சாமி கும்பிட தேவையில்ல, அரை நிமிஷம் மட்டில் ஏனும், அரை நிமிஷம் மட்டிலாவது சாமியை கும்பிடுங்கள், முருகனை கும்பிடுங்கள், உனக்கு நல்ல வரங்களை கொடுப்பான் அப்படின்னு சொன்ன ஒரு அற்புதமான அடியார். திருப்புகழை இறைவன் திருப்புகழை பாடப்பாட நாமணக்கும்னு சொல்ற மாதிரி அந்த திருப்புகழை நமக்கு அருளி செய்த அருணகிரிநாதருடைய வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்திலிருந்தே அவர் வந்து கடவுள் மேல அப்படியே பக்தி பாடல்களாக எழுதியவர் கிடையாது. ஆரம்பத்திலேயே அவர் ரொம்ப அருணகிரி என்ற பெயரோடு அவர் பிறந்தார். மிகச் செல்வமான குடும்பத்தில் பிறந்த பொழுதிலும் அவருக்கு வாழ்வியல் நெறிகள்ல சில நாள் ஈடுபட்டுட்டார். ஒரு கட்டத்துல எல்லாவற்றையும் விற்று பெண்கள் வீட்டுக்கு சென்று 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 வந்தார். ஒரு கட்டத்தில வீட்டில இருந்த செல்வமெல்லாம் போயிடுச்சு. அவருக்கு ஒரு தமக்கையார் இருந்தார். வீட்டில் வந்த செல்வமெல்லாம் போய்விட்டது. கடைசியாக இது எனக்கு பணம் வேண்டும், நான் ஒரு பெண்ணின் வீட்டிற்கு போக வேண்டும் என்று கேட்கிறார். கேட்கின்ற பொழுது அவர் அக்கா சொல்கிறாள், இனி என்னை விற்றால் தானப்பா உன் பசியை நான் ஆற்ற முடியும் என்று அவர் கூறுகிறார். அதை கேட்ட உடனே அருணகிரிநாதரனுடைய மனம் திருந்துகிறது. திருந்திய உடனே அவருக்கு அதே நேரத்துல குஷ்டரோகம் வருகிறது. அந்த பெண்கள் இருந்ததுனால, பெண்களோடு இருந்ததுனால தொழுநோய் வந்தது. அந்த தொழுநோயை தீர்த்து கொள்ள வழி இல்லை. அந்த காலத்துலலாம் தொழுநோய்க்கெல்லாம் மருந்தே கிடையாது.
இப்போ என்ன பண்றார் அருணகிரிநாதர்? எனக்கு எதுவுமே தெரியல, நான் வாழவே முடியாது, இவ்வளவு பாவங்கள் செய்து விட்டேன், தமக்கையே தன்னை விற்கப் போகிறேன் என்று கேட்கக்கூடிய அவச்சொல்லுக்கு ஆளானேனே, முருகா நான் என்ன செய்வது என்று, இறைவா நான் என்ன செய்வது என்று கேட்டார். கேட்டுவிட்டு திருவண்ணாமலை கோபுரம் அங்க இருக்கிறவங்க நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஊர்ல பிறந்தா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெருமானுக்கு அத்தனை பேரும் பக்தர்களாக இருப்பார்கள். இப்ப நீங்க திருவல்லிக்கேணி பக்கத்துல போனீங்கன்னா ஒரு ஆயிரம் பேருக்காவது குறைந்தது பார்த்தசாரதி என்ற திருநாமம் இருக்கும். ஒரு ஆயிரம் பெண்மணிகளுக்காவது குறைந்தது வேதவல்லி என்கின்ற திருநாமம் இருக்கும். அந்த மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா பார்த்தசாரதிங்கிற பேரோ இல்ல கபாலிங்கிற பேரோ கற்பகம்ங்கிற பேரோ எத்தனையோ பேருக்கு இருக்கும். ஏன்னா அந்த அந்த கோவிலினுடைய அருளினாலே பிறந்தவர்களாக இருப்பார்கள். அந்த மாதிரி இவர் அருணகிரிநாத பெருமான் அருணாச்சலேஸ்வரனுடைய அருளிலே பிறந்ததனால இவருக்கு அருணகிரிநாதன் என்று பெயர் வைத்தார்கள். இப்போ இந்த அருணகிரி என்ன பண்ற, நம்மை இந்த கோவில் கோபுரத்திலிருந்து குதித்து விடலாம், தற்கொலை செய்து கொள்ளலாம்னு சொல்லிட்டு இந்த கோபுரத்தின் மேலே ஏறி நின்று அங்கிருந்து கீழே குதிக்கிறார். குதிக்கின்ற பொழுது தெரியாத்தனமாக மூ ஏதோ முன்வினை பயனாக முருகா என்று ஒரு முறை அந்த மூன்று எழுத்து நாமத்தை சொல்லி குதித்தார். முருகா என்று சொன்னார் இல்லையா, மூவருக்கும் தேவருக்கும் எட்டாத முதல்வனான அந்த முருகப்பெருமான் குருவடிவாக வந்து அவரை பூச்செண்டை தாங்குவது போல் தாங்கி நின்றார். நின்றுவிட்டு சொல்கிறார், அருணகிரி, சர் மணி இறைவன் தந்த இந்த உயிரை மனிதன் தற்கொலை செய்து கொள்வது மகா பாவம். நீ எதற்காக தற்கொலை செய்ய விரும்புகிறாய் அப்படின்னு கேட்கும்போது, சாமி நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், ரொம்ப துன்பத்தில் உழன்று விட்டேன், தவறு செய்து விட்டேன், பாவியாகி விட்டேன், நான் என்ன செய்வது என்று கேட்டார். முருகப்பெருமான் சொல்கிறார், கவலைப்படாத, எத்தனை கோடி எத்தனை கோடி பனிமூட்டங்கள் வந்தாலும் அது ஒரு பகலவனுக்கு ஈடாகாது. அதே மாதிரி எத்தனை காக்கைகள் கூடியிருந்தாலும் ஒரு கல் எறிய அத்தனையும் பறந்து விடுவதில்லையா? அதே மாதிரி அதோ இருக்கிற மூர்த்தி உன்னை கை காட்டுவார், காப்பாற்றுவார்னு கையை காட்டிவிட்டு செங்கரத்தை சென்னியிலே வைத்து சும்மா இரு சொல்லற என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். சும்மா இரு சொல்லற என்று சொன்னார். அருணகிரிநாத பெருமான் பிற்காலத்திலே தன்னுடைய கந்தர் அனுபூதியிலே எழுதுகிறார், செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான், சும்மா இரு சொல்லற என்றாலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலேனே. எனக்கு சும்மாவே எதுவும் தெரியாது, இவர் வேற வந்து சும்மா இருன்னு சொல்லிட்டு போயிட்டார், நான் எப்படி சும்மா இருக்கிறது? பன்னிரண்டு வருடங்கள் குண்டலினி யோகத்திலே தவம் செய்து பிறகு எந்த தெய்வம் சும்மா இருன்னு சொல்லிட்டு போனாரோ அதே தெய்வம் திரும்ப வந்து அருணகிரி உலகம் உய்ய திருப்புகழை பாடுன்னு சொல்ற. உலகம் உய்ய திருப்புகழை பாடுன்னொன்னே அவர் சொல்கிறார், ஏவினை நேர்வழி மாதரை மேவிய ஏதனை வீணனை நெறிபேணா வீணனை ஈனனைங்கிறார். எனக்கு எதுவுமே தெரியாது, நான் மழைக்கு கூட பள்ளி புகழும் பக்கம் ஒதுங்கினது கிடையாது.
கடு ஆசிரியர் வீட்டுல கடுகு தாளிச்சா எங்க அந்த வாசனையில படிப்பு வந்துருமோங்கிறதுனால அவர் வீட்டு பக்கம் கூட போனது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி பாடுறதுன்னு கேட்டார். நீயா பாட போற? உன்னுள்ளிருந்து நான் தானே பாடப்போகிறேன், இங்க வான்னு கூப்பிட்டு அவர் திருநாக்கை எடுத்து தன்னுடைய வேலாயுதத்தாலே ஓம் என்று எழுதுகிறார். ஓம் என்று எழுதிய உடனே முதல்ல அவர் பாடிய பாடல் தான் முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கரை சக்தி சரவண முத்திக்குரு வித்துக்குருபரன் என ஓதும். அப்போ வாழ்வில் படிக்கவே இல்லைங்கிற ஒரு மே ஒரு மூடனை கூட இறைவன் கருணைப்பட்டால் மேதாவி ஆகிவிடுவார் அப்படிங்கிறதுக்கு அருணகிரிநாத சுவாமியினுடைய வாழ்க்கை ஒரு நிதர்சனமான உண்மை. ஆக முருகப்பெருமானையோ இல்ல அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழையோ வேண்டிக் கொண்டோம் என்று சொன்னால், அதை படித்தோம் என்று சொன்னால் நமக்கு வாழ்வில் எல்லா வகையான நலன்களும் இருக்கு. திருப்புகழ்ல இல்லாததே கிடையாது. அதை படிக்க ஆரம்பிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு நாளை சந்திப்போம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.